ஞானகுரு அவர்கள் தியான வாசகங்களை வெளிப்படுத்தியுள்ளார்கள். அதிலே அந்த வாசகத்தை நாம் எப்படி அதை தியானித்து அதனுடைய ஆற்றலை பெற வேண்டும் என்பது ஒரு முக்கியமான விஷயம். ஏனென்றால் வாசகத்தை ஒருவர் சொல்ல திரும்ப நாமும் சொல்வதோடு மட்டுமல்ல, அது அனைத்துமே ஒரு பாதுகாப்பு கவசம் போன்று. ஒரு சூடான பொருளை நாம் கையாள வேண்டும் என்றால் ஒரு துணியையோ ஒரு கொரடையோ வைத்து தொடுவது போன்றுதான். அந்த வாசகங்களை நாம் சரியான நேரத்தில் சரியான இடத்தில் அதை பயன்படுத்தினோம் என்றால் மற்ற தீமைகளோ துன்பங்களோ துயரங்களோ நமக்குள் வராது, தடுத்து கொள்ள முடியும். அப்படிப்பட்ட சில வாசகங்களையும் அதற்கு அவர் சொல்லக்கூடிய விளக்கங்களையும் நாம் தெரிந்து கொள்வது நல்லது. எங்கள் சொல்லும் செயலும் புனிதம் பெற அருள்வாய் ஈஸ்வரா என்று ஏங்கி தியானியுங்கள். இதில் நம்ம சொல்லும் செயலும் புனிதம் பெற வேண்டும் என்று நம் உயிரான ஈஸ்வரனிடம் வேண்டுகின்றோம். ஆனால் நல்லதை எண்ணுபவர்கள், நல்லவர்கள் என்று தங்களை பற்றி எண்ணிக்கொண்டிருப்பவர்கள் என் சொல்லும் செயலும் புனிதம் பெறுவது என்றால் அந்த எண்ணம், அந்த இயக்கம் சிறிது குறைவாக இருக்கும். ஏனென்றால் நான் நல்லதைத்தான் நினைக்கின்றேன், நல்லதைத்தான் செய்கின்றேன், நான் யாருக்கும் கெடுதல் செய்யவில்லையே என்று அதில் அழுத்தம் இருக்காது. ஆனால் அதில் முக்கியமான விஷயம் என்ன என்றால், நாம் ஏதாவது சொல்லும் பொழுது கேட்பவருடைய உணர்வுகள் புனிதமாக வேண்டும், மகிழ்ச்சியாக வேண்டும். இது ரொம்ப முக்கியமானது. ஏனென்றால் ஒரு சிலர் நாம் நாம் சொல்வதை யாரும் கேட்பதில்லை. குறிப்பாக தன்னுடைய மனைவியோ தன்னுடைய கணவனோ தன்னுடைய குழந்தைகளோ எல்லாரிடம் சொன்னால் கேட்பார்கள், ஆனால் இவர்கள் நான் சொல்வதை கேட்க மாட்டார்கள் என்றெல்லாம் நம் மனதிலே பதிவு செய்து வைத்திருப்போம். அதற்குத்தான் இதெல்லாம் சொல்லிக் கொடுக்கின்றார். நாம் சொல்லும் பொழுது மனைவியாக இருந்தாலும் கணவனாக இருந்தாலும் சகோதர சகோதரிகளாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் அல்லது வேலை பார்க்கும் இடங்களாக இருந்தாலும் கூட நம் சொல் அவர்களை புனிதமாக்கக்கூடிய நிலைகளாக, அவர்களை மகிழ்ச்சியாக்கக்கூடிய நிலைகளாக நம் உயிரான ஈசனிடம் வேண்டி அதை நாம் அந்த சக்தியை வளர்த்து கொள்ள வேண்டும். அப்படி வளர்த்து கொண்டால் என் சொல் அங்கே எடுபடவில்லை, என் சொல் அங்கே எடுபடாது, என் சொல் அங்கே வேலை செய்யாது என்றெல்லாம் இந்த எதிர்மறையான சிந்தனையும் வராது, நமக்கு சந்தேகம் வராது, கௌரவமும் வராது, அதாவது பலவீனமான நிலைகளும் வராது. ஆக இது ஒரு கவசம்தான். அதே சமயத்தில் நம்முடைய செயல், அந்த செயலை நாம் செய்கிறோம் என்றால் அந்த செயலை பார்ப்போருக்கு அதில் மகிழ்ச்சி உண்டாக வேண்டும். ஆகையினால்தான் எங்களுடைய சொல்லும் செயலும் புனிதம் பெற அருள்வாய் ஈஸ்வரா. ஆக புனிதமடைய செய்யக்கூடிய அந்த உயர்ந்த சக்தியை நம் சொல்லாகவும் செயலாகவும் உருவாக்கி கொள்ள வேண்டும் என்றால் இத்தகைய எண்ணத்தோடு நம்முடைய சொல்லும் செயலும் புனிதம் பெற வேண்டும் என்ற நோக்கத்தோடு நாம் செயல்பட்டாலும் சரி பேசினாலும் சரி, இதே உணர்வு, யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே, இந்த உணர்வுகள் யார் இதை சுவாசிக்கின்றார்களோ அவர்களையும் இதே உணர்வுக்கு அழைத்து சென்று அவருடைய சொல்லையும் செயலையும் புனிதமாக்கிவிடும். ஆக புனிதமாக்கக்கூடிய சக்தியை நாமும் வளர்த்து மற்றவர்களையும் வளர்க்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய நோக்கம்.
நாங்கள் பார்க்கும் அனைவரும் நலமும் வளமும் பெற அருள்வாய் ஈஸ்வரா என்று ஏங்கி தியானியுங்கள். நாங்கள் பார்க்கும் அனைவரும் என்றால் இந்த இடத்தில் அனைவரும் என்று சொல்லும் பொழுது நம் கண்ணிலே படக்கூடிய எல்லோருமே தான், நல்லவரோ கெட்டவரோ, ஆகின்றவர்களோ ஆகாதவர்களோ, அரசியல்வாதியோ அதிகாரியோ, தெரிந்தவர்களோ தெரியாதவர்களோ, யாராக இருந்தாலும் நண்பர்களோ, எல்லாரையும் நமக்கு ஆகிறவர்களோ ஆகாதவர்களோ மற்றவர்களுடைய செயலை பார்க்கப்படும் பொழுது நல்ல குணங்களும் நல்ல நிலைகளும் அவர்கள் பெற வேண்டும். எனக்கு பிடித்தவன் என்றால் நமக்கு ஒரு உணர்வு வரும், பிடிக்காதவன் என்றால் ஒரு உணர்வு வரும். அரசியல்வாதி எடுத்துக்கொண்டால் இந்த அரசியல் கட்சி எனக்கு பிடிக்கும், இந்த கட்சி எனக்கு பிடிக்காது என்றெல்லாம் வரும் பொழுது நாம் அவர்கள் எண்ணும் பொழுதே அவர்களுக்கு நம்மை பற்றி தெரியுமோ தெரியாதோ அவர்களை எண்ணி நாம் சில தவறான குணங்களை வளர்த்துக் கொள்கின்றோம். அதை அதைத்தான் இங்கே மாற்றி நல்ல குணங்களும் நல்ல நிலைகளும் அவர்கள் பெற வேண்டும். ஆகிறவர்களோ ஆகாதவர்களோ பகை எல்லோருக்கும் அவர்கள் வாழ்க்கையில் எல்லா நலமும் வளமும் பெற வேண்டும் என்ற இந்த எண்ணம் இது நமக்கு கவசமாகிவிடுகிறது. காரணம், அவர்களை பார்க்கும் பொழுதோ அல்லது அவருடைய சொல்லை கேட்கும் பொழுதோ அல்லது அவருடைய கஷ்ட நஷ்டங்களையோ நாம் துன்பங்களையோ நுகர்ந்து விடக்கூடாது. அவர்கள் வாழ்க்கையில் உடல்நலம் பெற வேண்டும், அவர்கள் தொழிலிலே வளம் பெற வேண்டும் என்ற உணர்வு தான் நமக்கு தோன்ற வேண்டும். இதையெல்லாம் எதற்காக ஏன் என்பதை தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். ஒரு சிலர் வசதி வாய்ப்பு குறைவாக இருக்கும், அவர்கள் அதனால் முகம் வாடியிருப்பார்கள், மனமும் குறுகிய நிலையில் சோர்வடைந்திருப்பார்கள். நாம் அவர்களை இரக்கத்துடன் பார்த்து அவருடைய குடும்ப சந்தர்ப்ப சூழ்நிலைகளை எல்லாம் முக வாட்டங்களையும் பார்த்து பார்த்து மட்டுமல்ல உற்று பார்ப்போம். அப்பொழுது அது நமக்கும் இவ்வளவு நல்லவர்களாக இருக்கின்றார்கள், ஆனால் சிரமப்படுகின்றார்களே பாவம் என்று வேதனை வரும். இந்த வேதனையில் இதை நாம் நுகரப்படும் பொழுது நம்முடைய சிந்தனைகள் குறைகின்றது. அவர்கள் வாட்டமாக இருக்கின்றார்கள், ஆனால் அதை நாம் நுகர்ந்தோம் என்றால் நம்முடைய சிந்தனை குறைகின்றது. ஏனென்றால் நல்ல மனம் கொண்டு நல்ல குணங்கள் கொண்டு நல்ல செய்வோர் உணர்வுகளுக்கு மற்றவர்கள் செயலை நுகரப்படும் பொழுது பார்க்கப்படும் பொழுது அந்த உணர்வு உயிரிலே பட்டு நம் உயிர் ஏற்கனவே எலக்ட்ரிக் நுகர்ந்த உணர்வுகளை எலக்ட்ரானிக் உணர்ச்சிகளாக ஒரு இயக்க சக்தியாக மாற்றிவிடுகின்றது. அது அவருடைய உணர்வுகள் நம் உடலில் ரத்தங்களாக மாறிவிடுகின்றது. ஏனென்றால் ஒவ்வொரு குணத்திற்கும் ஒவ்வொரு விதமான நிறம் உண்டு. நம் இரத்த நாளங்களிலே அவரை பார்த்து இரக்கத்துடன் வேதனைப்பட்ட அவருடைய கஷ்டத்திற்குண்டான உணர்வுகளை நுகர்ந்தோம் என்றால் அந்த நிறத்தின் உண்டான உணர்ச்சிகள் நம் இரத்தத்திலே கலந்து அத்தகைய பேச்சாக மூச்சாக நம்மளை மாற்றிவிடும். ஆக இதைத்தான் இங்கே குரு தெளிவாக சுட்டிக்காட்டி, நாம் பார்ப்பது புறநிலை, ஆனால் புறநிலைகளுடைய உணர்வு நம்மை இயக்க சக்தியாக மாற்றி நமது உயிர் அத்தகைய நிலையை கொண்டு சென்று விடுகின்றது. இது நாம் தெரிந்து செய்யவில்லை, தெரியாமலே. அதனால்தான் குரு சொல்லப்படும் பொழுது தவறு நீங்களும் செய்யவில்லை, உங்கள் உடலும் செய்யவில்லை, உங்களுடைய உயிரும் செய்யவில்லை, உங்களுடைய சந்தர்ப்பம் நீங்கள் பார்த்தது, நீங்கள் கேட்டது, நீங்கள் நுகர்ந்தது, அந்த நுகர்ந்த உணர்வு உங்களை இயக்குகின்றது. அதில் தான் நாம் கவனமாக இருக்க வேண்டும் என்று சொல்கின்றார். ஆக இதையெல்லாம் நாம் தடுக்க வேண்டும் என்றால் அவர்கள் வாழ்க்கையில் உடல் நலம் பெற வேண்டும், நலம் பெற வேண்டும், மகிழ்ந்து வாழும் சக்தி பெற வேண்டும் என்று இதை முதலிலேயே நமக்குள் எடுத்துக்கொண்டால் அவருடைய நிலைகள் நமக்குள் புகாது.
அவர்களுக்கு நல்லது செய்யக்கூடிய எண்ணங்கள் வர வேண்டும், மனபலம் கிடைக்க வேண்டும் என்று நமக்குள் இதை எடுத்துக்கொள்ள வேண்டும். இதை எடுத்து எடுத்து உறுதிப்படுத்தினால் அவருடைய கஷ்டங்களையும் துயரங்களையும் நமக்குள் நுகரும் சக்தியை தடைப்படுத்தலாம். என்றால் கஷ்டப்படுவோருக்கு நாம் உதவி செய்ய வேண்டும் என்று தான் விரும்புவோம். ஆனால் குருநாதர் இங்கே சொல்லப்பட போகும்போது அவருடைய கஷ்டங்களையும் துயரங்களையும் நீங்கள் நுகர்ந்துதான் உதவி செய்கின்றீர்கள். அந்த நுகரும் சக்தி நமக்குள் வந்தால் உயிர் அதை படைத்து விடுகின்றது. ஆகவே அதை முதலில் தடைப்படுத்த வேண்டும். ஈஸ்வரா என்று புருவ மத்தியில் உயிரை எண்ணி நமது குரு காட்டிய வழியில் அந்த துருவ நட்சத்திரத்தின் அருள் உணர்வை ஒவ்வொரு நிமிடத்திலும் நாம் எடுக்க வேண்டும். பிறருடைய குற்றமான செயல்களை பார்க்கும் பொழுதெல்லாம் இப்படி செய்கின்றார்களே என்று அப்படி நாம் நினைவை செலுத்தி விடுகின்றோம். ஆக அந்த உணர்வு நமக்குள் ஆக்ரோஷத்தையும் ஆத்திரத்தையும் ஊட்டி நமக்குள் தீமை செய்யக்கூடிய உணர்வாக ரத்தத்தில் உருவாக்கி விடுகின்றது. ஆக இதை மாற்றி ரத்தத்தில் நல்ல உணர்வுகளை மாற்றி அமைக்க வேண்டும் என்றால் அவர்களுக்கும் இந்த உயர்ந்த சக்திகளை பாய்ச்சி அவருடைய அந்த குற்றத்தினுடைய இயல்பு நமக்குள் வராமல் தடைப்படுத்த முடியும். எனவே இதெல்லாம் மனிதன் ஒருவனால் தான் செய்ய முடியும் என்று சொல்லுகிறார். அதனால்தான் நாங்கள் பார்க்கும் அனைவரும் நலமும் வளமும் பெற அருள்வாய் ஈஸ்வரா என்ற இந்த சொல்லுக்குள் இவ்வளவும் அடங்கியிருக்கிறது என்று சொல்லுகின்றார். எங்கள் பேச்சும் மூச்சும் உலக மக்கள் அமைதி பெறச் செய்ய அருள்வாய் ஈஸ்வரா என்று ஏங்கி தியானிங்கள். இப்போ நமக்கு வேண்டி ஒருவர் ரொம்ப வேதனைப்படுகின்றார், ரொம்ப சங்கடமாக இருக்கின்றார், ரொம்ப கஷ்டத்தில் ஆழ்ந்து விட்டார், நன்றாக இருந்தவர் இப்படி ஆகிவிட்டார் என்றால் அவரை பார்த்த உடனே அல்லது ஏதோ சொல்லும் பொழுது என்ன ஏது என்று அவருடைய கஷ்டத்தையும் நஷ்டத்தை தான் நாமும் கேட்போம். நல்லா இருந்தீங்களே, என்னாச்சு ஏதாச்சு? ஆனால் அவர் நல்லா இருந்ததை பற்றியோ அவருடைய நல்லதை பற்றியோ நாம் கேட்க மாட்டோம். ஏனென்றால் அவர்கள் கஷ்டமாக இருக்கின்றார்கள், சங்கடமாக இருக்கின்றார்கள், வேதனையாக இருக்கின்றார்கள், எதிலோ வெறுப்பாக இருக்கின்றார்கள் என்று அவர்கள் எண்ணத்திற்கு தகுந்தாற்போல் நம்முடைய கஷ்டத்தையும், அதாவது அவருடைய கஷ்டத்தையும் சங்கடத்தையும் வெறுப்பையும் வேதனையும் நாமும் பட்டு விடுகின்றோம். இப்படி ஆகிவிட்டதா, உங்களுக்கு இப்படியெல்லாம் அவர்கள் செய்தார்களா, பாவிகள் ஏன் இப்படி செய்தார்கள் என்று பதிலுக்கு நாம் சொல்ல சொல்ல இது சாதாரண வாழ்க்கைக்கு ஒத்ததாக போய்விடுகின்றது. ஆக அவர்களிடம் இதை தூண்டி கேட்க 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 அவருடைய வேதனையும் சலிப்பும் நமக்குள் அதிகமாக வர நேரும். அதனால்தான் தீமைகளை பற்றியோ துன்பங்களை பற்றியோ கஷ்டங்களை பற்றியோ நாம் அதிகமாக எண்ணி ஏங்கி அதை பற்றி கேட்க வேண்டிய விசாரிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் அந்த சலிப்பும் வேதனையும் நமக்கு நன்மை செய்யுமா? இல்லை. சரி, அவருக்காவது நன்மையாகுமா என்றால் இல்லை. அவருக்கு நாங்கள் ஆறுதல் சொல்லுகின்றோம், அவருடைய பாரத்தை நாங்கள் இறக்கி வைக்கிறோம் என்று சொன்னால் அவருடைய பாரத்தை இறக்கி வைப்பதில்லை, அவருடைய பாரத்தை நமக்குள் ஏற்றிக்கொள்கின்றோம் என்றுதான் அவருடைய பொருள். ஆகவே நாம் என்ன செய்ய வேண்டும்? அவர்கள் முகம் வாடி இருக்கின்றார்கள், சோர்வடைகின்றார்கள், சஞ்சலமாக இருக்கின்றார்கள், கஷ்டத்துடன் பேசுகிறார்கள் என்றால் நாம் உடனே என்ன செய்ய வேண்டும்? அந்த கதையை கேட்காதபடி ஈஸ்வரா ஈஸ்வரா என்று உயிரை நினைத்தி நினைத்து அகஸ்தியமா மகரிஷினால் சக்தியும் துருவ மகரிஷினால் சக்தியும் துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் நீங்கள் பெறுவீர்கள்.
அந்த மகரிஷியின் அருள்சக்திகளை நீங்கள் பெற வேண்டும். உங்கள் குடும்பத்திலே பற்றும் பாசமும் பெருக வேண்டும். உங்கள் உடல் முழுவதும் அந்த அருள் சக்தி பரவ வேண்டும். உங்களுக்கு அருஞானம் கிடைக்க வேண்டும். உங்களுக்கு மன அமைதி கிடைக்க வேண்டும். உங்கள் தொழில் நன்றாக இருக்க வேண்டும் என்று அனைத்து நலம் பெறுவீர்கள் என்று இப்படி சொல்ல ப இதைத்தான் நாம் சொல்ல பார்க்க வேண்டும். ஏற்றுக்கொள்ளும் பண்பும் அப்பொழுது வரும். நாம் சொல்லும் உணர்வு அவர்களுக்குள் அவர் உற்று நோக்கும் பொழுது பதிவாகும். பதிவானதை எண்ணினார்கள் என்றால் அவர்கள் அந்த சக்திகளை பெறக்கூடிய சந்தர்ப்பமே மாறிவிடும். அது வேதனைப்படும் நிலைகளையும் சோர்வடைந்த நிலைகளையும் இந்த உணர்வுகளை மாற்றிவிடும். இந்த சந்தர்ப்பமே நல்ல சந்தர்ப்பமாக மாறிவிடும். ஆனால் அதை விடுத்துவிட்டு சாதாரண நிலையில் அவருடைய கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் சோர்வையும் விசாரித்துவிட்டு புத்திமதிகளை நீங்கள் சொல்லி பார்க்கின்றீர்கள். அவர்களிடம் சில விஷயங்களை சொல்லுகிறோம் என்றால், ஆனால் நீங்கள் இவ்வளவு சொல்லுகின்றீர்கள், ஆனால் என் பையன் அப்படி செய்வதையும் பேசுவதையும் சொல்வதையும் கேட்டால் உங்களுக்கு அப்புறம் தெரியும் என்று நாம் நல்லதை சொல்லும் பொழுதே பதிலுக்கு எதிர்த்து சொல்ல ஆரம்பிப்பார்கள். எனக்கு கஷ்டமாக இருக்கின்றது, என்னால் முடியவில்லை என்பதையும் இருக்க பிடித்து கொண்டு பேசுவார்கள். ஆகையினால் இந்த மாதிரி நேரங்களில் எல்லாம் கவனமாக இருந்து அவர்களுடைய கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் அவர்கள் இறுக்கி பிடித்து கொண்டிருப்பதை நாம் எடுப்பதற்கு முன்பாக அந்த மகர்ஷியின் அருள் உணர்வை நமக்குள் வலுவாக சேர்த்துக் கொள்ள வேண்டும். எடுத்து வலுவாக்கி அவருடைய நினைவோ உணர்வோ நமக்குள் இயக்க சக்தியாக மாறாதபடி இயக்காதபடி அதற்கு பின் அவர்களுக்கு நல்ல சொல்லை சொல்லி இந்த மாதிரி சொல்ல வேண்டும். ஒவ்வொரு காரியத்திலும் இதுபோன்று நாம் செயல்படும் பொழுது நம் பேச்சு உலக மக்களோடு ஒத்து வாழுகின்றோம். ஆனால் அவர்கள் உணர்வை நாம் ஏற்றுக்கொள்ளவில்லை. நமக்குள் நல்ல உணர்வுகளை சமைக்கின்றோம். நல்ல உணர்வுகளை நாம் மூச்சலைகளாக வெளிப்படுத்துகின்றோம். நல்ல உணர்வுகளை அவர்களையும் பெறச் செய்கின்றோம். ஆக இதனால்தான் நன்மைகள் பல செய்ய துணிவோம் என்று சொல்வது. ஆக இத்தகைய துணிவோடு நாம் நல்ல உணர்வுகளை கவர்ந்து நல்ல உணர்வுகளை மூச்சாக வெளிப்படுத்தி நல்ல உணர்வுகளாக சொல்லாக சொல்லப்படப்படும் போது நம்முடைய பேச்சு, நம்முடைய மூச்சு, நம்முடைய செயல் உலக மக்கள் அமைதி பெறச் செய்யக்கூடிய சக்தியாக வரும் என்று இந்த வாசகங்களுக்குள் ஒரு சொல்தான் என்றாலும் அது எவ்வளவு மூலக்கூறுகள் அதில் மறைந்துள்ளது, அதை நாம் எப்படி வளர்த்து கொள்ள வேண்டும், எப்படி அடுத்தவர்களுக்கு இதை எடுத்துச் சொல்ல வேண்டும் என்று குரு இதில் தெளிவாக்குகின்றார்.